அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்று மதுரையை ஆளும் மீனாட்சி அம்மனின் வரலாற்றை பார்க்கலாம். மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவ மன்னனுக்கும் அவருடைய மனைவி காஞ்சனா மாலைக்கும் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபாடு செய்தனர். பல யாகங்களை மேற்கொண்டனர். பிறகு பிரம்மனின் உத்தரவுப்படி புத்திரகாமேட்டி யாகம் மேற்கொண்டனர். யாக குண்டத்திலிருந்து தோன்றினாள் உலகாளும் உமாதேவியார். பேரானந்தம் அடைந்தனர். இந்த பெண் குழந்தைக்கு தடாதகை என பெயர் சூட்டினர். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியது மட்டுமல்லாமல் வீரத்திலும் சிறப்பு மிக்கவராக விளங்கினார் தடாதகை. தடாதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த பல குறுநில மன்னர்களின் மீது போர் தொடுத்து அவர்களை வெற்றி கொண்டார். பிறகு பெரும்படை திரட்டி கைலைக்கு சென்று போர் முரசு கொட்டினார். அவரை எதிர்த்து நின்ற நந்தி தேவரையும் பூதகணங்களையும் தோற்கடித்தார். பிறகு இறைவன் அவர் முன் தோன்றினார். இறைவனை கண்ட அடுத்த நொடியில் மீனாட்சி அறிந்தாள் இவரே தனது கணவர் என்று. இப்பொழுது இறைவன் கூறுகிறார், நீ மதுரைக்கு திரும்பச் செல். இன்றிலிருந்து 8வது நாள் நானே மதுரைக்கு வந்து உம்மை மணந்து கொள்கிறேன் என்று. தாயும் அதற்கு உடன்படுகிறார். இறைவனுக்கும் தாயாருக்கும் திருமண நாள் குறிக்கப்பட்டு பல குறுநில மன்னர்களுக்கு கடிதம் அனுப்பப்படுகிறது. வீதிகளும் மாளிகைகளும் அலங்கரிக்கப்படுகின்றன. தேவர்கள், முனிவர்கள், பெருமாள் என பல பல கடவுள்களும் வந்து சேர்கின்றனர் இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க. பங்குனி உத்திர நன்னாளில் திருக்கல்யாணம் நடந்தது. மீனை ஒத்த கண்களை உடைய தடாதகை பிராட்டியை மீனாட்சி அம்மன் என்று அழைக்கிறோம். தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குபவள். இதனால்தான் பெண்களின் தெய்வமாக இவள் இன்றளவும் கொண்டாடப்படுகிறாள். மதுரைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இக்கோயில் அமைந்துள்ளது. நகரின் மையப்பகுதியில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் மீனாட்சி அம்மன் கோயில் உலக பிரசித்தி பெற்ற கோயிலாகும். இக்கோவில் 1600 ஆண்டு கால பழமை வாய்ந்தது. 17 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. மதுரைக்கு அழகு சேர்ப்பது அதன் கோபுரங்களும் கலாச்சார சிற்பங்களும் ஆகும். மொத்தம் 12 கோபுரங்கள், 2 தங்க கோபுரங்கள் என 14 கோபுரங்கள் உள்ளன. இதன் 4 திசைகளுக்கும் 4 பிரம்மாண்ட வெளிப்புற கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை நான்கும் ராஜகோபுரங்கள் ஆகும். மீனாட்சி மதுரையில் தோன்றியவள் என்பதால் இங்கு மீனாட்சியின் சன்னதியே முதன்மையாக உள்ளது. அம்மனை வணங்கிய பின்பே சிவனை வணங்கும் மரபு கடைபிடிக்கப்படுகிறது. மீனாட்சி அம்மனின் சிலை மரகதத்தால் ஆனது.
இந்த கோயிலில் மூலவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அதாவது சொக்கநாதர், அம்மன் மீனாட்சி அம்மன், தல விருட்சம் கடம்ப மரம், தீர்த்தம் பொற்றாமரை குளம். திருவிழாக்கள். தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கும் மதுரை சித்திரை திருவிழா. இந்நிகழ்வில் மீனாட்சி திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், திருத்தேர் பவனி புகழ்பெற்றவை. கோயில் சிறப்பு. சுந்தரேஸ்வரருக்கு மேலே உள்ள விமானம் இந்திரனால் அமைக்கப்பட்டது. இந்திரனுக்கு நேர்ந்த கொலை பாவத்தை போக்கும் பொருட்டு பல தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்தான். சிவபெருமான் திருவிளையாடல் நிகழ்த்திய கடம்ப வனமான மதுரையில் சுயம்பு லிங்கமாக இருக்கும் சிவபெருமானை தரிசிக்க இந்திரன் பாவ விமோச்சனம் பெற்றான். இதனால் இந்திரன் இங்கு விமானத்துடன் கூடிய பெருங்கோயிலை எழுப்பினான். இதனால் தான் இன்றளவும் இது இந்திர விமானம் என அழைக்கப்படுகிறது. மரகத மீனாட்சி. இங்கு மீனாட்சி சிலை முழுவதும் மரகத கல்லால் ஆனது. மதுரைக்கு வந்து மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது பூலோக கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுவாமி சன்னதிக்கு நுழையும் போது வலதுபுறத்தில் இருக்கும் நடராஜர் மற்ற கோயில்களில் இருப்பதை போன்று இல்லாமல் இடது காலுக்கு பதில் வலது கால் தூக்கி நடனமாடுகிறார். மதுரையை ஆண்டு வந்த ராஜசேகர பாண்டியன் நடனம் கற்று வந்தார். அவர் சுவாமியை தரிசித்த போது, இறைவா, நான் நடனம் கற்க மிகவும் சிரமப்பட்டேன். ஆனால் காலம் காலமாக வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுகின்றாயே, உனக்கு சிரமமாக இல்லையா? காலை மாற்றியாவது வைக்கக்கூடாதா என மன்றாடினான். அவ்வாறு மாற்றாவிட்டால் உயிரை துறப்பேன் என்று வற்புறுத்தினான். மன்னனின் வேண்டுகோளை ஏற்று நடராஜர் தனது இடது காலை ஊன்றி வலது கால் தூக்கி ஆடிய தலம்தான் இத்திருத்தலம். நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி ஈசன் தன் சூலாயுதத்தால் பூமியில் ஊன்றி உருவாக்கியதுதான் இந்த குளம். கோயிலில் சுவாமி சன்னதிக்கு இடதுபுறத்தில் உள்ளது ஆயிரங்கால் மண்டபம். இது மிக பிரம்மாண்டமாக காணப்படுகிறது. இதனை 1494இல் மதுரையை ஆண்ட முதலாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் அமைக்கப்பட்டது. 985 தூண்கள் மற்றும் 22 இசை எழுப்பக்கூடிய சிறிய தூண்கள் இத்தலத்தில் அமைந்துள்ளன.
முக்குருணி விநாயகர். மீனாட்சி அம்மன் கோயில்களில் சில சன்னதிகளை கூடுதலாக கட்ட திருமலை நாயக்கர் முடிவு செய்கிறார். அப்போது ஊருக்கு வெளியே மண் எடுத்தார். அதுதான் இன்று நாம் வண்டியூரில் காணும் தெப்பக்குளம். அவ்வாறு மண் எடுக்கும் போது இந்த முக்குருணி விநாயகர் அந்த குளத்திலிருந்து கிடைக்க பெற்றார் என்று நம்பப்படுகிறது. வழிபாடு. மீனாட்சி தாயுள்ளம் கொண்டவள். இங்கு யார் எதை வணங்கினாலும் அவர்களுக்கு அருள்வதோடு சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடியவர் மீனாட்சி. நன்றி.